Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து ஒரு மைனஸில் இருந்த market இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே அந்த த்ரீ டேஸ்னுடைய டவுன் சைடை இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ரெக்கவர் வந்து கொடுத்துருக்கு. அதாவது இருபத்தி அஞ்சு எட்நூற்றி ஐம்பதுலேருந்து market வந்து நல்லாவே இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபது வரைக்கும் டே ஹையை இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து இன்றைக்கான market இல் வந்து ஒரு முந்நூற்றி இருபது புள்ளிகள் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சுருக்கு. இருபத்தாறாயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. market திடீர்னு இந்த அளவுக்கு ஒரு அப்சைடு வர்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று வந்து ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி வந்து கம்மிங் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்தில் வந்து குறைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கிறதாகவும், அடுத்தது வந்து பார்த்தா யூஎஸ்னுடைய யூஎஸ் அமெரிக்கா இந்தியாவுக்கான trade டீல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மூத்தாக முடிகிறதாகவும், இதெல்லாம் வந்து ஒரு நியூஸ் போயிட்டுருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி market வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஒரு இன்றைக்கி அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. இதனுடைய அப்சைடு நாளைக்கும் கண்டினியூட்டி ஆகுமா? அப்படி நாளைக்கு தொடரும் பொழுது அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கேருந்து சப்போர்ட் எடுக்கும், நாளைக்கான இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இதுதான் இன்றைக்கான டே ரேஞ்சு இன்ட்ராடேக்கான market. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நேரோ ரேஞ்சே வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து அப்சைடில் வந்திருக்கு. காலையில் வந்து ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் அதன் பிறகு நம்ம இந்த தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா மேலேன்னு சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து இந்த ஒரு கேப் டவுன் கொடுத்துட்டு சப்போர்ட் எடுக்கும்னு சொன்னோம் எட்நூற்றம்பது ரேஞ்சில். பட் அந்த கேப் டவுன் இல்லாமல் ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நல்லாவே மேலே போகும். இருபத்தாறாயிரத்தி எண்பது எல்லா லெவலுமே பிரேக் அவுட் ஆகி இருபத்தாறு இரநூத்தி இருபது வரைக்கும் மேலே போயிருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ நம்ம அடுத்த சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தாறாயிரம் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இப்போ அடுத்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருக்கிறது ஒரே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் ஜோன் தான், இந்த இருபத்தாறு இரநூத்தி ஐம்பது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இந்த இருபத்தாறு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே market பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து சாலிடாக மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. Three four three fifty four hundred வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த இருபத்தி ஆறு இரநூத்தி ஐம்பது இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னாவே நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த லெவல்ஸ் வந்து வந்துட்டு market வந்து க்ளோஸ் வச்சதுனால திரும்ப இதே லெவல்ஸில் தான் இப்போ வந்து இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு டபுள் டாப் மாதிரி தான். இந்த லெவலுக்கு மேலே வந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னாவே அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே போகும். இருபத்தி ஆறு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே சஸ்டெயினாக இருந்தால் நம்ம பையிங் ஆகும். இல்லை கீழே இருக்குது. ஆனால் ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு போன உடனே ஒரு கேப் டவுனு கேப் டவுன் கொடுத்தாலும் மேலே போக முடியாமல் கீழே வந்திருக்கு. இப்போ அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப இதே லெவலில் தான் இருக்குது. நாளை market கேப் டவுன் கொடுத்துட்டு இந்த நூற்றி ஐம்பது இந்த நூற்றி இருபது ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து market மேலே வரும் பட்சத்தில் இந்த லெவல்ஸை உடச்சிட்டு மேலே போனால் நல்லா மேலே போகும். அப்படி இந்த நூற்றி இருபது ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவல் வரைக்கும் வரும். அப்படி மேலே போக முடியல அப்படின்னா திரும்பவும் கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நல்ல பையிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவலில் உடைச்சாதான் நல்ல பையிங். இருபத்தாறு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னாவே நம்ம நல்லா பையிங் ஆகும். இந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.